ஆராதனைக்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த உலகத்திலே அநேக ஐஸ்வர்யவான்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், கல்விமான்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், பிரசித்தி பெற்றவருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சமுதாயத்திலே தனித்துவமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறார்கள். எங்கு சென்றாலும் ஒரு வரவேற்பு, எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு, ஒரு மேன்மை அவர்களுக்கு இருக்கிறது. ஐஸ்வர்யவான்களுடைய பிள்ளைகள், மிகவும் பிரசித்தி பெற்றவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதிலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. இந்த உலகமானது அவர்களை போற்றி வணங்குகிறது, புகழ்ந்து பேசுகிறது. ஐஸ்வர்யவான்களுடைய பிள்ளைகள், உயர்ந்தவருடைய பிள்ளைகள், மிக உயர்ந்த ஒரு குடும்பத்திலே பிறந்தவர்கள் என்று அவர்களை குறித்து புகழ்ச்சியாக பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட வசதியான இடத்திலே பிறந்த பிள்ளைகள் தங்களுடைய வசதியை, செல்வாக்கை பயன்படுத்தி இந்த உலகத்திலே தங்களுக்கு விருப்பமான எல்லாவற்றையும் ஏதாவது ஒரு விதத்திலே நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்கனவே இந்த உலகத்திலே செல்வாக்கு மக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அவர்கள் தவறுகளே செய்தாலும், குற்றம் செய்தாலும், சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாலும் அவர்களை தப்பிவித்து விடுவார்கள், அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். அவர்களுக்கு எதிராக சுலபமாக யாரும் எதையும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் பெரிய இடத்து பிள்ளை, இதெல்லாம் இயல்பான ஒன்று. பெரிய இடத்து பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களை விட்டு விடுவார்கள். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவோ அவர்களை தாக்கவோ பயப்படுவார்கள். இப்படி இந்த உலகத்திலே பெரிய வீட்டு பிள்ளை, பெரிய இடத்து பிள்ளை என்று சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த ஒரு பெருமை காணப்படுகிறது. ஆனால் யோவான் இங்கு என்ன கூறுகிறார் என்றால், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று கூறியிருக்கிறார். வித்தியாசமான ஒரு வார்த்தை.
தேவனுடைய பிள்ளைகள். இந்த உலகத்தில் எத்தனை பேர் தேவனுடைய பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள்? அப்படி அழைக்கப்படுவதை விரும்புவார்கள். சிலர் கூறுகிறார்கள், தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடலாமா என்று கேட்பார்கள். ஆனால் வேதம் என்ன கூறுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் கடவுளுடைய பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக அறியப்படுவதற்கு, அழைக்கப்படுவதற்கு தேவன் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு மேன்மையான ஒன்று! இந்த உலக மனிதர்களின் பிள்ளைகள் என்று சொல்லிக்கொள்ளப்படுவதிலே, அழைக்கப்படுவதிலே மிகப்பெரிய ஒரு பெருமை. ஆனால் அந்த பெருமையானது நீண்ட நாட்கள் காணப்படாது, அது மறைந்து போகும். அது நித்தியமான ஒன்று அல்ல. நித்தியமான மதிப்பையோ மேன்மையோ கொண்டு வராது. ஆனால் இந்த இடத்துல யோவான் குறிப்பிட்டிருக்கிற இந்த தகுதியானது நித்திய நித்திய காலமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு மேன்மையான ஒன்று. கடவுளுடைய பிள்ளைகள். கடவுள் யார்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் ஏக தேவன், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த வல்லமையில் ஒரு கர்த்தர். அந்த தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளப்படுவது எவ்வளவு மேன்மையான ஒன்று, அழைக்கப்படுவது எவ்வளவு உயர்வான ஒன்று. இந்த தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவதற்கு நம்மிலே தகுதி இருக்கிறதா? நம்மில் அந்த தகுதி காணப்படுகிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் நமக்கு அந்த தகுதி இல்லை என்றுதான் கூறலாம். வேதம் கூறுகிறது, ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலும் கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலும் நாம் வாசித்து பார்ப்போமானால், நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருந்தோம் என்று கூறப்பட்டிருக்கிறது. நாம் அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிறோம் அல்லவா? இந்த நாளிலே ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் தேவனை நோக்கி அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிறோம். அது பெரிய ஒரு ஸ்லாக்கியம், பெரிய ஒரு ஆசீர்வாதம். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளப்படுவதிலே மிகுந்த ஒரு பெருமை உண்டு, ஒரு மேன்மை உண்டு, ஒரு மகிமை உண்டு. ஆனால் இதற்கு முன்பு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம், இந்த தகுதி நமக்கு எப்படி வந்தது என்பதை நாம் பார்ப்போமானால், நீங்களும் நானும் தேவனுக்கு சத்துருக்களாக இருந்தோம். ஆதாமின் வம்சத்தில் பிறந்த நீங்களும் நானும் பாவத்துக்கு உட்பட்டு பாவத்திலே விழுந்து பாவத்திலே வாழ்ந்து தேவனுடைய பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் வாழ்ந்து தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக காணப்பட்டு அவருக்கு பகைஞராக காணப்பட்டோம். ஏன் பகைஞர்? தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே எது பகையை உண்டு பண்ணினது? பாவம். இந்த பாவமானது உங்களையும் என்னையும் தேவனை விட்டு பிரித்தது.
நம்மை தேவனுக்கு சத்துருக்களாக மாற்றியது. தேவன் நமக்கு சத்துருவாக வரவில்லை. நாம் தேவனுடைய கற்பனைகளை மீறி தேவனுக்கு எதிரான தேவனுடைய சத்துருக்களாக நாம் மாறிக்கொண்டோம். இந்த உலகத்திலே சத்துருக்களை மனிதர்கள் என்ன செய்வார்கள்? ஏதாவது ஒரு விதத்திலே பழிவாங்க நினைப்பார்கள், பழி தீர்க்க நினைப்பார்கள், எப்படியாவது சரி கட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள். அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தேவன் என்ன செய்தார்? அவர் பரிசுத்தம் உள்ளவராயிற்றே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இந்த மனுக்குலம் முழுவதும் அழிந்து போகும். புதிதாக பாவமற்ற மனிதனை சிருஷ்டிக்க அவரால் முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் தேவன் என்ன செய்தார்? அவருக்கு சத்துருக்களாக இருந்த மனிதர்களை அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்கு தேவன் திட்டம் தீட்டினார். இது உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உருவாக்கப்பட்ட ஒரு திட்டமாக இருந்தது. உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே தேவன் சிலரை அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்கு தீர்மானித்திருந்தார். அதைத்தான் வேதம் கூறுகிறது. இது எவ்வளவு பெரிய சிலாக்கியமான ஒன்று. நீங்களும் நானும் தேவனுக்கு சத்துருக்கள். அந்த சத்துருக்களாகிய நீங்களும் நானும் இந்த நாளில் அப்பா பிதாவே என்று அவரை நோக்கி கூப்பிடுகிறோம். அவரை ஆராதித்து வருகிற பரிசுத்த தூதர்கள், அந்த தூதர்களுக்கு கூட தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்தஸ்து கிடைக்கவில்லை. அவர்கள் பாவமற்றவர்கள் தான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கவில்லை. உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சத்துருக்களாக இருந்த உங்களுக்கும் எனக்கும் தேவன் தந்திருக்கிறார். அப்ப எவ்வளவு பாக்கியவான்களாக இருக்கிறோம், எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த ஆராதனையில் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும், அவருடைய மேஜையை சுற்றில் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும், இந்த மேஜையை பார்க்கும்போது தேவனுக்கு சத்துருக்களாக இருந்த நீங்களும் நானும் அவருடைய பந்தியை சுற்றிலும் அவருடைய பிள்ளைகளாக அமர்ந்திருக்கிறோம். எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட கூட்டமாக அமர்ந்திருக்கிறோம். சரி, இருக்கட்டும். இப்படி சத்துருக்களாக இருந்த உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்கு ஒரு விலைக்கிரயம் தேவைப்பட்டது. அது என்ன விலைக்கிரயம்? உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக தேவன் மிகப்பெரிய ஒரு விலைக்கிரயத்தை கல்வாரி சிலுவையிலே கொடுத்தார். அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அதை தந்திருக்கிறார். அந்த கல்வாரி சிலுவையிலே அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை தந்ததின் நிமித்தமாகத்தான், தந்ததின் மூலமாகத்தான் இந்த நாளிலே நீங்களும் நானும் அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். அந்த கல்வாரி சிலுவையின் மரணம் இல்லை என்றால், உயிர்த்தெழுதல் இல்லை என்றால், நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியவே முடியாது.
1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தை நான் வாசித்து பார்க்கும்போது அங்கே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18, 19 ஆகிய இரு வசனங்களை வாசித்து பார்ப்போமானால், அழிந்து போகிற பொன்னினாலும் வெள்ளியினாலும் மீட்கப்படாமல் விலையேறப்பெற்ற கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு கூறுகிறார், அழிந்து போகிற பொன்னையும் வெள்ளியும் கொண்டு தேவன் உங்களை என்னை ரட்சிக்கவில்லை, விலைக்கிரயமாக கொடுக்கவில்லை, நம்முடைய ஜீவனுக்கு ஈடாக கொடுக்கவில்லை. அப்படியானால் எதை கொடுத்தார்? அவருடைய குமாரனாய இயேசு கிறிஸ்துவின் குற்றமற்ற இரத்தம், பரிசுத்தமான இரத்தம், பாவம் செய்யாதவர், பரிசுத்தமானவர், ஒரு பாவமும் அறியாதவர், தேவனுடைய செல்ல பிள்ளையாக அவருடைய மடியிலே வீற்றிருந்தவர், ஏக குமாரன். அந்த குமாரனாய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது உங்களுக்காக எனக்காக கல்வாரியிலே சிந்தப்பட்டு அது விலைக்கிரயமாக கொடுக்கப்பட்டபடியினால் நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம், இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், ஆராதனையிலே கலந்து கொள்கிறோம் என்றால், அவருடைய பந்தியை சுற்றிலும் அமர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தமானது நமக்கு சிந்தப்பட்டிருக்கிறது, நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மேஜையில வைக்கப்பட்டிருக்கிற இந்த அப்பமானது எதை காட்டுகிறது? உங்களையும் என்னையும் பிள்ளைகளாக மாற்றுவதற்கு தேவன் அவருடைய குமாரனாய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை சின்ன பின்னமாக்க ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது. ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறு கூறுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கும் போது, அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் பயப்படுகிறதுக்கான ஆவியை பெறவில்லை. நாம் சத்துருக்களாக இருக்கிறோமே என்கிற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுக்கு விரோதிகளாக இருக்கிறோம் என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். காரணம் என்ன? நீங்கள் நானும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். விசுவாசத்தை நமக்குள்ளாக தந்து நாம் அவரை விசுவாசிக்கும்படி செய்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி அவரை நோக்கி பயமின்றி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாளிலே பல முறை நாம் அழைக்கிறோம், தகப்பனே என்று அழைக்கிறோம். காரணம் என்ன?
சத்துருக்களாக இருந்த உங்களை என்னையும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். இந்த உலகத்திலே உள்ள ஐஸ்வர்யவான்களுடைய பிள்ளைகளை விட, பெரிய இடத்து பிள்ளைகளை விட, மேன்மையானவர்களின் பிள்ளைகளை விட உயர்வான இடத்திலே, உன்னதமான இடத்திலே தேவன் உங்களை என்னை வைத்திருக்கிறார். காரணம் என்ன? நீங்களும் நானும் உன்னதமானவருடைய பிள்ளைகள், உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள், நித்தியமானவர்கள், நிரந்தரமானவர்கள். இந்த பிள்ளைகள் என்கிற அந்தஸ்து நித்திய நித்திய காலமாக கோடா கோடி ஆண்டுகள் தேவனுக்கு முன்பாக நம்மை கொண்டு நிறுத்தும். ஆகவே இந்த நாளில் ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் சத்துருக்களாக இருந்த உங்களை என்னையும் பிள்ளைகளாக மாற்றி அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்கான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்த பிதாவாகிய தேவனை அவருடைய குமாரனின் மூலமாக, தேவனே உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து எனக்காக தந்து விலைக்கிரயமாக கொடுத்து என்னை சொந்த பிள்ளையாக மாற்றி இருக்கிறீரே. இந்த நாளிலே நான் சத்துரு அல்ல, உம்முடைய மகன், உம்முடைய மகள், உம்முடைய பிள்ளைகளாக அமர்ந்திருக்கிறோம். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம் என்று சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.